மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். சிநேகிதி நேயர்களுக்கு என் பேர் AG Sathyan, AGS consulting engineers and project management CEO பேசுகிறேன். கடந்த எபிசோடில் நம்ம தோல்வியை பற்றி பார்த்தோம். தோல்வின்றதே இல்லை வாழ்க்கையில், அது மாதிரி ஒரு வார்த்தையை நம்மளாம் புகுத்திட்டு அதுக்காக ஓடிட்டு போட்டியக்கான ஒரு வாழ்க்கையாக நம்ம மாற்றிட்டோம் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இப்போது அதை ஒரு பக்கம் வச்சுடுவோம். இப்போ நீங்களாம் படித்து முடிச்சிட்டீங்க. படித்து முடித்த உடனே எனக்கு வேலை கிடைக்குதான்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஆகுது. நம்மளா ஒன்றா நினச்சிக்கிட்டோம், ஃப்ரெஷர்ஸுக்கு யாரும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, ஒன்று ரெக்கமெண்டேஷனில் போகணும், இல்லைனா வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதி ஒரு கவர்மெண்ட்டில் ஜாபு போகிறது, இல்லைனா வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஜாபு போகணுன்னு சொன்னாலே வந்து யாருக்காவது மூலியமாக தான் போக முடியும், அப்படி இல்லைன்னா கேம்பஸில் போக முடியும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஓகே, கேம்பஸில் எத்தனை பேருக்கு செலெக்ஷன் ஆகுது, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்குதா அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஒரு 100 பேரில் ஒரு 10 பேர் தான் கேம்பஸ்லேயே போவாங்க. அந்த 90 பேருக்கு யார் பதில் சொல்கிறா? இல்லை 90 பேர் எந்த ஒரு கனவோட ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணாங்க, ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள்லாம் என்ன ஆயிடுச்சு, எதனால் எப்படி ஒரு காலேஜை செலக்ட் பண்ணுறீங்க, அந்த செலக்ட் பண்ண சொல்லக்கூடிய ஆள் யார், எந்த கோர்ஸை எடுக்க சொன்னாங்க அப்படின்ற ஆள்லாம் நீங்கள் 4வது வருஷம் ஒரு 8 செமிஸ்டர் முடிச்சுட்டு நீங்கள் யார் உங்களுக்கு சொன்னாரோ அவங்கள போய் கேட்டு பாருங்கள். அதுக்குள்ளே மார்க்கெட் நிலவரம் மாறி இருக்கும், அந்த சொன்ன ஆளுக்கு உண்டான புரிதலே மாறி இருக்கும், அந்த சொன்னவர் அந்த ஃபீல்டுலேயே இருந்திருக்க மாட்டார். நம்ம ஏன் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், அக்கம் பக்கத்தில் வீட்டில் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கேட்போம் என்ன Course எடுக்கலான்றது. ஆனால் உங்களுக்குள்ளேயே ஒரு இது மாதிரியான ஒரு Course எடுத்து நம்ம ஜாயின் பண்ணி இது மூலிமா படிப்பை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஒரு ஜாபாக மாற்றலாம் அப்படின்றது தான் ஒரு கனவு. ஓகே, நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், நிறைய சிவிஸ் எனக்கு வர்றப்பெல்லாம் ஒரு சிவி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற ஒரு அடிப்படையே தெரியாமல், இல்லைனா ஒரு பெரிய ஒரு அனுபவசாலியாட்டம் ஒரு பெரிய ஒரு 4 பக்கம் ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட் இன்ஜினியரோட சிவி ஒரு 4 பக்கம் இருக்குது. என்ன பண்ணுறது, 4 பக்கம் என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன எழுதியிருப்பாங்க? சரி, ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு வந்து உங்களுடைய சிவியை பார்த்து தான் எடுக்கிறாங்களா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது மிக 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 சொற்பம் தான் சொல்ல முடியும். சரி, இப்போ எப்படி தான் ஒரு சிவியை ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணுறது, எப்படி ஒரு காலேஜை செலக்ட் பண்ணுறது அப்படின்றத நிறைய டாபிக் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நான் அது உள்ளே போல், நீங்கள் ஃப்ரெஷ் கிராஜுவேட் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு Course எடுத்துட்டீங்க, படிச்சிட்டீங்க, வெளியில் வந்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஆண்ட இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் வழிகாட்டுதல் ஒழுங்காக இல்லை. அப்படி வழிகாட்டுதல் இருந்தால் இன்னும் ஒரு போட்டியை தான் அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க தவிர, சார் நான் இவ்வளோ தான் படித்தேன், இது முடித்த உடனே நான் என்ன பண்ணுறது இல்லைன்னா திருப்பி ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆன பிறகு திருப்பி இந்த ஒரு ட்ரைனிங் போங்க, இல்லைன்னா இந்த ஒரு சாஃப்ட்வேர் கற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மீண்டும் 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 ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை தான் டெவலப் பண்ணுறோம் தவிர நம்மளுக்கு வேலை கிடைச்சிதான் இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபுல்லாக மிக மிக சிம்பிளாகவும் ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட் என்ன பண்ண போகிறாரு, எப்படி வந்து எடுத்துகிட்டு போகலான்றதை ஒரு அறிவுரையாக நான் சொல்ல போகிறேன். நான் என்னுடைய டாபிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 18 to 22 years இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களுக்கான டாபிக் தான் தவிர பெரியவங்களுக்கு ஒரு விஷயங்களை தெரிஞ்சிருக்கலாம். சில நான் பேசக்கூடியது வந்து சிலதெல்லாம் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் கேட்கறதுனால உண்மை இதுதான், இதை தான் நம்ம நோக்கி போகணுன்றதை சில பேருக்கு வந்து இதை வந்து ஒரு மெசேஜாக எடுத்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கைக்கு போனால் அதுதான் நான் இப்போ கூடிய பேசுறதுக்கு உண்டான ஒரு எனக்கு பலனாக இருக்கும். சரி, ஒரு சிவி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது? ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட் சார், நான் எப்படி ஒரு ப்ரிப்பேர் பண்ண போகிறது அப்படின்னு சொன்னால், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய இருப்பிடத்தையும், உங்களுடைய படித்த கல்லூரி, படித்த ஆண்டு, பிஇ முடிச்சிருக்கீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் பிஇ அப்படின்னு மட்டும் தான் போடுறாங்க தவிர அண்ணா யூனிவர்சிட்டி கூட சேர்த்துப்பாங்க எப்பொழுதுமே எங்கே படிச்சிருந்தாலும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் கொடுக்குது, ஏன்னா சர்டிஃபிகேஷன் அங்கேருந்து வருதுன்ற மாதிரி. அது கூடயே நிறைய பேர் மறக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எந்த டிசிப்ளின், அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்றதை நிறைய பேர் விட்டுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் I'm BTech, I'm B அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. ஸோ அந்த ஒரு தகுதி வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் போட மட்டும்தான் உதவும் தவிர அந்த ஜாபுக்கு எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் எந்த டிசிப்ளினில் படிச்சிருக்கிறது ஓரளவு உதவும். ரெண்டாவது, நீங்கள் யாருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த நிறுவனத்தினுடைய தொழில் என்னன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஒரு லாஜிஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஒரு டிசைன் இண்டஸ்ட்ரி இருக்குது, ரிசர்ச் இருக்குது, லேப் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் படித்ததுக்கு உண்டான வேலையே தான் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் எதிர்பார்க்குறப்போ, அதுக்குண்டான தேடுதல் வர்றப்போ நம்ம அது எந்த லொக்கேஷனில் அந்த நிறுவனம் இருந்தாலும் நம்ம போகிறதுக்கு தயாராக இருக்கணும். என்ன மாதிரியான சிஸ்டம்ஸான ஒர்க்கிங் இருந்தாலும் அது அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம தயாராக இருந்தால் தான் நம்ம போடணும். நம்ம என்ன பண்ணுறோம், நான் ஒரு சேலத்தில் இருந்துட்டு சென்னையில் ஒரு நிறுவனத்துக்கு நான் ஆள் கேட்டேன்னா, சார் நான் சேலத்தில் இருக்கேன் அப்படின்றாங்க. நம்ம ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியை நோக்கி நம்ம ஒரு ஹோட்டலில் மெனு செலக்ட் பண்ணுற மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா வேலை கிடைக்காது. ரெண்டாவது, நம்ம வந்து என்னுடைய சிவியில் நான் வந்து என்னுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸு, என்னுடைய பாஸ்போர்ட் நம்பரு, என்னுடைய ஹாபீஸு, நீங்கள் பண்ண இன்டர்ன்ஷிப்பில் பண்ண சில ப்ராஜெக்ட்ஸு, இல்லை நீங்கள் போயிட்டு வந்த சிலதெல்லாம் பக்கம் பக்கமாக எழுதுறதுனால நிறைய பேர் பார்ப்பாங்களான்னா பார்க்க மாட்டாங்க. சார் அதனால் எழுதவே கூடாதான், நான் எழுதவே கூடாதுன்னு நான் என்றைக்கும் சொல்ல, ஒரு கீ நோட்டாக போடலாம். இந்த இண்டஸ்ட்ரியில் நான் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கேன், இந்த இயரில் நான் முடிச்சிருக்கேன், அந்த இயரை போடுங்க. உங்களை முடித்த உடனே நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னு போடுங்க. ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக எந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியோட ப்ரொஃபைலை பாருங்கள். அவங்க மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களா, இல்லைன்னா வந்து லாஜிஸ்டிக்கில் இருக்காங்களா, இல்லைன்னா ஏஜென்சி மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டுருக்காங்களா, இல்லைன்னா ஃபினான்ஷியல் செக்டரில் இருக்காங்களான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்று வந்து ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி, இன்னொன்று வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இண்டஸ்ட்ரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்குது, இன்னொன்று வந்து மெயின்டெனன்ஸ் இண்டஸ்ட்ரிலாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன் எதுன்றதை நிறைய பேர் தேடுறாங்க. ஆனால் நமக்கு எது வரும்? சில பேர் மெயின்டெனன்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னா அது என்ன மாதிரியான ஒரு காலகட்டங்களை மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது வரும். அப்போ அதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா? ஒரு ஃப்ரெஷராக இருந்தால் கூட ஒரு மெயின்டெனன்ஸ்னால் எப்போ நடக்கும்? ஹாலிடே டைம்ஸில் நடக்கும், ஆஃப் the லைனில் நடக்கும். ஒரு ஒர்க் பண்ணி முடித்த ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லைனா ஒரு இண்டஸ்ட்ரியோ அது வந்து ரெஸ்ட்டில் இருக்கப்போ தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து அன்டைமில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகி ஒரு இன்டர்வியூவில் போகிறப்போ ஒரு மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக நீங்கள் போக போகிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ எதை மெயின்டைன் பண்ண போகிறீங்க? அப்போ அதுக்குண்டான ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் கொஞ்சமாவது ஒரு ரெண்டு இடத்துல போட்டாலும் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் போடணும். I am able to maintain the ஒரு டீசல் ஜென்ரேட்டர் மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் போனீங்கன்னா ஒரு ஸ்கேனிங் மிஷினை மெயின்டைன் பண்ணணும்னா அந்த மேனிங் மிஷினுடைய ஒரு டீட்டெயிலை போட்டு இதெல்லாம் நான் ஆல்ரெடி ஒரு சீமென்ஸ் மேக்கோ ஏதோ ஒரு கம்பெனியோட மேக்கப் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்படி இல்லை ஒரு டிசைன் இண்டஸ்ட்ரியில் போகிறீங்கன்னா இந்தந்த டிசைன்ஸ் எல்லாம் கற்றுக்க எனக்கு வந்து ஆர்வமாக இருக்குன்னு இந்த இன்புட் நீங்கள் எங்கே கிடைக்கும்னு சொன்னால் நீங்கள் எந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க what they are டெலிவரிங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் போடுறப்போ அந்த பார்க்குறப்போ ஓ இந்த இண்டஸ்ட்ரிக்கு இவன் சூட் ஆகனா இருப்பான், இதை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு உங்களை கூட ஆரம்பிப்பான். இதெல்லாம் ரொம்ப பக்கமாக எழுதாமல் இன்ட்ரெஸ்ட் டு லேர்ன் சொல்லிட்டு ஒரு காலத்தை போட்டு அதில் இதெல்லாம் போடுங்க. லேர்னிங் அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டியை நீங்கள் வந்து பழக்க பண்ணிக்கினாலே உங்களை யார் வேணா எடுத்துப்பாங்க. ஃப்ரெஷர்ஸ் கிட்ட டெக்னிக்கலாக கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்களே ஃப்ரெஷர் ஆச்சே, உங்கள் சேலஞ்சு உங்களுக்கு எது தெரியும் தெரியாதுன்றதை பார்க்கறதை விட உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்ன்றதான் பார்ப்பாங்க. இதை நான் தான் அப்படி தான் பார்ப்பேன். நான் கற்றுக் கொடுக்க தயார், நீங்கள் கற்றுக்க தயாரா? அதுக்குண்டான நேரத்தை செலவிடுறீங்களா? மார்னிங் ஒரு 9 to 5 வரைக்கும் உட்காந்து ஒர்க் பண்ண முடியுமா? அந்த 9 to 5 வந்து ஒரு மொபைலில் நீங்கள் தொடாமல் ஒர்க் பண்ண முடியுமா? இதுவே முதல் படி வந்து ஒரு வேலையை நீங்கள் ஃப்ரெஷருக்கு உள்ளே போகிறதுக்கு. இதை நீங்கள் சொன்னாலே கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. இது பண்ணுறது இல்லையேங்க. நீங்கள் ஒரு இன்ஜினியராகவோ ஒரு கிராஜுவேட்டாகவோ இருக்க போகிறீங்க. ஒரு இன்டர்வியூவில் போகிறப்போ பார்த்தீங்கன்னா ஷேவ்லாம் பண்ணி ஒரு பண்ணி உங்களை நீங்களே மதிப்பை உயர்த்தி தானே போகணும். இப்படி பண்ணுறது இல்லையே. இதை வந்து அறிவுரையாக நினச்சி நம்மளெல்லாம் ஒரு ஓல்டு ஏஜ் ஆளுங்க இப்படி தான் பேசுவாங்கன்ற மாதிரி முத்திரை குத்துறீங்க. நானும் எங்கு தாங்க உங்களுடைய மனசு புரிஞ்சதுனால தான் நான் இதெல்லாம் பேசுகிறேன். வேலை கொட்டி கிடக்குது. எதை வந்து நெகட்டிவாக நினச்சோமோ இன்றைக்கி பாசிட்டிவ். இந்தியன் மக்கள் தொகை உலகத்தில் அதிகம்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டு எல்லாரும் இருவராக்கி ஒருவர் ஒரு பிள்ளையை பெற்று இப்போதைக்கு சொந்த பந்தம் இல்லாத அளவுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு இந்தியனுடைய மேன் பவர் தான் உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கு. அதுதான் நம்மளுடைய பவரும் கூட. ஆனாலும் நமக்கு ஆட்கள் பற்றாக்குறையிலே இருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் தயாராக இல்லைன்றதான் சொல்லுவேன் தவிர மார்க்கெட்டை நான் சொல்ல மாட்டேன். அனைவரும் இந்த சிவி ப்ரிப்பரேஷனை பண்ணி பார்த்துட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க, என்னை ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.